அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளை கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சொந்த தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிலை செல்வம் உயர்ப்புகள் மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாற்றின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ் யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. பாப்பானகர் ஊரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் முப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்முல்லை இடைக்காட்டார் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷிகமாய் நின்றது அஷ்ட சித்துத்தனை இவார் குளிகை ஈவார் அகத்தியரே காசாய விடமிவார் அப்போ சித்தர்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரே தென்னிற்கு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக சக்கரை பொங்கல், அப்பளம், தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு காலஞ்சென்ற சாந்தியம்மா அவர்களின் நினைவாக நாலாம் வருட நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் அஸ்வந்த் நிவேதிதா அவர்கள் குடும்பத்தார்கள் சிங்கப்பூர் மற்றும் உயர் திரு டாக்டர் செல்வராஜ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் காலஞ்சென்ற வி விஜயராஜ் ஐயா அவர்களின் நாலாம் ஆண்டு நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி கிருஷ்ணவேணி அம்மா, மகள்கள் ஐஸ்வர்யா லட்சுமி, அக்ஷயா லட்சுமி குடும்பத்தார்கள் தூத்துக்குடி மற்றும் உயர் திரு மேஜர் விக்னேஸ்வர் ராதா விக்னேஸ்வர் அவர்களின் திருமண நாள் இன்று. திருமண நாள் காணும் தம்பதியர்களுக்கு நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்கின்று வேண்டுகிறோம். அவங்க இருக்கிறது ஊப்பியில ஜான்சிங்கிற இடத்துல உத்தரப்பிரதேசத்துல இருக்காங்க. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் செல்வராஜ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் காலஞ்சென்ற சாந்தியம்மா அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் அஸ்வந்த் நிவேதிதா குடும்பத்தார்கள் சிங்கப்பூர். சாந்தியம்மா அவர்களின் நான்காம் வருட நினைவு நாள் இன்று. அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் அஸ்வந்த் நிவேதிதா அவர்கள் குடும்பத்தார்கள் சிங்கப்பூர் மற்றும் காலஞ்சென்ற விஜயராஜ் ஐயா அவர்களின் நாலாம் ஆண்டு நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி வி கிருஷ்ணவேணி, மகள்கள் ஐஸ்வர்யா லட்சுமி, அக்ஷயா அவர்கள் குடும்பத்தார்கள் தூத்துக்குடி மற்றும் உயர் திரு மேஜர் விக்னேஸ்வர், ராதா விக்னேஸ்வர் அவர்களின் திருமண நாள் இன்று. திருமண நாள் தம்பதியர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டுகிறவங்க இருக்குது உத்தரப்பிரதேசத்தில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், உங்க மேற்கொண்டாரை வெற்றி அடையணும், உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆட்சி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கு உடனுக்குடன் நடைபெறும் அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா.
அப்படி வெளியே வாங்கம்மா, அப்படி வெளியில் போங்க, வரிசையாக போங்க.
பெரியம்மா பெரியம்மா போங்க.
உள்ள வரிசைக்கா உள்ளே போயிருங்க. இப்போ ஒரு ஆள் அங்கே போயிருங்க அம்மா, இப்போ ஒரு ஆள் அங்கே போயிருங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் சக்கரை பொங்கல், அப்பளம், உருளைக்கிழங்கு பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது.
பின்னாடி நில்லுங்கம்மா.
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் செல்வராஜ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் காலஞ்சென்ற சாந்தி அம்மா அவர்களின் நான்காம் ஆண்டு நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலை சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் அஸ்வந்த் நிவேதிதா அவர்கள் குடும்பத்தார்கள் சிங்கப்பூர் மற்றும் காலஞ்சென்ற வி விஜயராஜ் ஐயா அவர்கள் நான்காம் ஆண்டு நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலை சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி கிருஷ்ணவேணி அம்மா, மகள்கள் ஐஸ்வர்யா லட்சுமி மற்றும் அக்ஷயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு மேஜர் விக்னேஸ்வர், ராதா விக்னேஸ்வர் தம்பதியர்கள் திருமண நாள் இன்று வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் தம்பதியர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கும்னு வேண்டுகிறோம். முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. திருச்சி துறையூர் ஓங்காரக்குடியிலேருந்து கொடுக்குறாங்க கடந்த பதினோரு வருடமா. தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
சொல்கிறது புரிஞ்சுக்கணும். இப்போ லைவ் போட்டுருக்காங்க, போயிட்டு வாங்க. சின்ன பையனுக்கு கொஞ்சம் பிளேட் வாங்கம்மா. சின்ன பையனுக்கு ஒரு பிளேட்
ஆ இது இந்த சுடிதார் போட்டு அம்மா கேட்கும் சாப்பிட கொடுக்குது சின்ன பையனுக்கு.
எடுங்க. முதல்ல பிளேட் கீழே வந்துடாம கவனமாக எடுங்க. ஏக்கா சின்ன பையன் பிளேட் எடுங்க.
தக்காளியா?
கொஞ்சம் விறுவிறுன்னு எடுத்தால் நல்லாயிருக்கும். அடுத்த ஆள் வழி விடுங்க.
என்ன ஒரு நிமிஷம்.
உங்களுக்கு என்ன வேணும்? வரும்போது வாங்க. நம்ம நீங்கள் வரும்போது வாங்க.
இது என்னது? இந்த மெதுவா எடுங்க.
போமா கொடுங்க. தக்காளி தானே
ஆமாம், அதில் பாதி அதில் பாதி அஜி வச்சாச்சிங்க, வாங்க.
சார்? சார் ரைட்.
போட்டாச்சி.
ஆ இது தயிரா?
அஜி அங்கே போய் உட்காருங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
உட்காருங்க, சாடக்கூடாது, உள்ளே போயிடணும்.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் செல்வராஜ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர்திரு மேஜர் விக்னேஸ்வர் ராதா விக்னேஸ்வர் தம்பதிகளின் திருமண நாள் என்று அவங்க இருக்கிறது உத்தரப்பிரதேசல ஜான்சிங்கிற இடத்துல இருக்கிறாங்க.
அது அது மட்டும் தான் முருகா. அங்கே ஆச்சு, அங்கே ஆச்சு. அப்பளம், கூட்டு, ஊறுகாய் எல்லாம் அங்கே கொடுக்காங்க.
திருமண நாள் காணும் தம்பதியர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் தயிரா காலஞ்சென்ற சாந்தி அம்மா அவர்களின் நான்காம் ஆண்டு நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இளைப்பாருன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர் வேண்டுபவர்கள் அஸ்வந்த் நிவேதிதா அவர்கள் குடும்பத்தார்கள் சிங்கப்பூர். நிவேதிதா அம்மா அவங்க சாந்தி அம்மா மற்றும் உயர்திரு காலஞ்சென்ற விஜயராஜ் ஐயா அவர்களின் நான்காம் ஆண்டு நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையம் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி கிருஷ்ணவேணி மற்றும் மகள்கள் ஐஸ்வர்யலட்சுமி, அக்ஷயா அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடம் நடைபெற அன்னதானமா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
சாப்பிட வேணுமா? ஒரு பிளேட்
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா.
நம்பி சாப்பிடணுமா?
அம்மா சக்கரைபொங்கல் இருக்குது, அப்பளம் இருக்குது, வாங்கிடுங்க.
இடம் இல்லைல்ல, அவரவருக்கு இடம் கையில தான் வைங்க. அவசரம் வாங்க.
அப்பளம் இருக்குது, வாங்கிடுங்க.
உள்ள போய் சாப்பிடுங்க.